என் கையிலாம் இருக்கு.
தமிழ் கட்சிகள்
எல்லோரும் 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 ஒரு இதுக்கு கீழே, அதாவது வந்து தமிழரசு கட்சி என்றாலும் சரி, காங்கிரஸ் என்றாலும் சரி, எல்லாரும் சரி, தலைவர் உருவாக்கப்பட்ட கட்சி தான் தமிழ் என்ற கட்சி. அந்த கட்சிகளை எல்லாருமே தமிழன் பிரபாகரன் தலைவர் வேணா பிரபாகரன் கொள்கை கீழே எல்லாருமே இயங்கும் உருவாகி திருப்பி ஒரு கட்டமைப்பை
மாற்றங்கள்
மாற்றம் இடம் இருக்கு, இடம் இருக்கு.
ஆளுந்தரப்பினர் வாய்ப்பு இருக்கிறதா அல்லது ஏதாவது
அது ரெண்டு பேருக்கு தான் இங்கே கூடுதலாக நடக்குது. இப்போ சரி.
என்ன காரணத்துக்காக குறைஞ்சது? யார் மேல நம்பிக்கை இல்லை? அரசியல்வாதிகள் மேலே அல்லது ஆளுந்தரப்பு மேலேயா?
ஆளுந்தரப்பும் ஏமாற்றப்பட்டு கொண்டு
இதோட என்ன வாக்களிப்பு செய்தாச்சோ? எப்படி தேர்தலின் மூலம் நீங்கள் என்ன நடக்கும் என்று எதிர்பார்க்கிறீங்க?
வர வர கட்சியெல்லாம் இப்படித்தான், எல்லா கட்சிகளும் இப்படித்தான் சொல்லுது.
ஓரளவு நீங்கள் சொல்லுங்கள், ஓரளவுக்கு எந்த கட்சிக்கு கொஞ்சம் ஆதரவு கூடுதலாக இருக்கு தற்போது?
என்ன எனக்கு இப்போ அனுராண்ட கட்சி தான்.
வணக்கம் என் தாயக உறவுகளே, நான் உங்கள் ஆர்கே ரெஜி. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு இன்றைக்கு தெரியும், இன்றைய இலங்கை திருநாட்டிலே உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே தற்போது கிடைக்கப்பெற்ற செய்தியாக எதுவாக இருக்குமாக இருந்தால், கடந்த காலங்களிலே நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலும் சரி அல்லது ஜனாதிபதி தேர்தலிலும் சரி, அதுகளுக்கு எல்லாம் கூடுதலாகவே வடமராட்சி கிழக்கிலும் வடமராட்சியிலும் வடமராட்சி கிழக்கிலும் கூடுதலான வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றிருக்கிறதாக தற்போதைய கிடைக்கிற செய்திகள் தெரிவிக்கின்றன. அந்த வகையிலே வடமராட்சி கிழக்கிலே கட்டைக்காட்டு பகுதியிலே மிகவும் அதிகளவான மக்கள், அதாவது மிக நீண்ட வரிசையில் நின்று வாக்களிப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்ததாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அந்த வகையிலே இன்றைய நாளிலே ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல்களை விட கூடுதலான வாக்குகள் பதிவாகப்பட்டிருக்கிறதாக செய்தி வருகிறது. தொடர்ச்சியாக எங்களுடன் இணைந்திருங்கள். அடிக்கடி உடனுக்குடன் தேர்தல் விவகாரங்களை அறிய தருகின்றோம். அதுதானே.
வணக்கம் என் தாயக உறவுகளே, நான் உங்கள் ஆர்கே ரெஜி. இன்றைய நாளிலே நாங்கள் குடத்தனை வடக்கு பாடசாலையில் ஆமிதாக்கா கரையூர் ஆமிதாக்கா பாடசாலையிலே நின்று கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே வாக்காளர்கள் மிகவும் மந்தகதியிலேயே இந்த வாக்களிப்பு நிலையங்களில் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே தற்போது இங்கே காவல்துறையினர் பாதுகாப்பு கடமையிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் நேரடியாக இந்த காணொலியூடாக பார்க்க. வணக்கம் என் தாயக உறவுகளே, நான் உங்கள் ஆர்கே ரஜி. இன்றைக்கு வந்து நாங்கள் இருக்கின்றால் இந்த பருத்தித்துறை பிரதேசத்திலே அமைந்திருக்கின்ற ஹார்லிக் காலேஜிலே இருக்கிற அந்த வாக்களிப்பு ஹார்லிக் காலேஜிலே இருக்கிற வாக்கெடுப்பு நிலையத்திலே நாங்கள் இந்த இடத்துல நின்று கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே காலையிலே அதிகளவான மக்கள், வயது முதிர்ந்தவர்கள், இளம் சமுதாயத்தினர் என்று சொல்லி காலையிலேயே இந்த இடத்திலே கிட்டத்தட்ட 50 வீதமான வாக்குகள் பதிவாகப்பட்டிருக்கின்றன. செய்திகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த வகையிலே தற்போதையும் மிகவும் ஆர்வமாக இந்த இடத்திலே மக்கள் வாக்களிக்க செல்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய காணொலிகளை பார்த்து கொண்டு இருங்கள். நாங்கள் இங்கே நடக்கிற ஒவ்வொரு கள நிலவரங்களையும் தர காத்திருக்கின்றோம். நாங்கள் பார்க்கிற போது இந்த இடத்திலே ஒரு வாக்காளரை நாங்கள் சந்தித்து அவருக்கு வினாவிய போது அவர் கூறிய வார்த்தைகள் என்றால், இரு கட்சிகளுக்கும் இந்த ஏரியாவிலே இரு கட்சிகளுக்கும் ஒரு போட்டி இருக்கிறதாக கூறியிருக்கிறார். 6 மணிக்கு பிற்பாடு எது ஜெயிக்க போவது, எது தோக்கப் போவது எது என்று தெரியும் என்றும் அந்த வகையிலே கூறியிருக்கிறார். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு யாழ் வடஹிந்து பிரைமரி ஸ்கூலில் நின்று கொண்டிருக்கிறோம். அந்த இடத்துல பருத்தித்துறை பிரதேசத்தில் நின்றிருக்கிறோம். இந்த இடத்திலே நகர சபைகளுக்கான இந்த வாக்குச்சாவாடியை இந்த சவாடியாக இருக்கிறது. அந்த வகையிலே மக்கள் மிகவும் ஒரு மந்தகதியிலே இருக்கிறார்கள். அந்த இடத்திலே இராணுவத்தினர் காவல் கடமையில் இருக்கிறார்கள். பாதுகாப்பு காவல்துறையினரும் பாதுகாப்பு கடமையிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். மக்கள் மிகவும் ஒரு மந்தகதியான ஒரு நிலையிலேயே இந்த இடத்தில் காணப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். எங்களுடைய இந்த இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு அசம்பாவிதங்களும் நடக்கப்படவில்லை என்று செய்திகள் நாங்கள் வலைத்தளங்கள் ஊடாக அறிய முடிகிறது. அப்படியான அசம்பாவிதங்கள் நடந்தால் எங்களோட இணைந்திருங்கள், உடனடியாக தகவலை தந்து கொண்டிருக்கின்றோம்.
ரைட். தற்போது பார்த்தீங்கன்னா கூட்டமாக ஒவ்வொரு மக்களும் இந்த வாக்களிப்பு வருகை கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக எங்களோடு இணைந்திருங்கள். இந்த காணொலியை தொடர்ச்சியாக காணலாம். தெரியும் அந்த டைமிங்கில் தெரியும்.
மிகவும் மந்தகதியான இதிலேயே இந்த வாக்களிப்பு நிலையங்களே மக்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பிட்ட மக்களே இந்த வாக்களிப்பு நிலையங்களுக்கு வந்து போகிறார்கள் என்பதை நாங்கள் நேரடியாக காணக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் நேரடியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. மிகவும் மந்தகதியிலேயே மக்கள் வாக்களிக்கிறார்கள். என்னமோ தெரியவில்லை. இதுக்கு காலம் கடந்த முதலே நிறைய வரிசையிலே மக்கள் நின்று வாக்களிப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் தற்போது இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே மக்கள் மிகவும் மந்தகதியான ஒரு வாக்களிப்பதையே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மீண்டும் தொடர்ந்திருங்கள் எங்களுடன். நாங்கள் உடனடியாக உடனுக்குடன் இந்த உங்களுடைய இந்த செய்திகளை தர இருக்கின்றோம். இங்கே தற்போது நாங்கள் யாழ் வடமராட்சி இந்து மகளிர் கல்லூரி வாக்கெடுப்பு நிலையத்துக்கு வந்து நிற்கின்றோம். அந்த வகையிலே இந்த இடத்திலும் பிரதேச சபைக்குரிய வாக்கெடுப்பு நிலையமாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே மக்களும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாக்களித்து சென்று வாக்களித்து விட்டு செல்லுகிறார்கள். அதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த காணொலியூடாக தொடர்ச்சியாக எங்களுடன் இணைந்திருங்கள். நாங்கள் உங்களுக்கு ஒவ்வொன்றையும் தர இருக்கின்றோம்.
சரியான குறைவான ஜனத்தொகையாக தான் இருக்குது.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
என்ன உங்களுடைய தார்மீக கடமையை நிறைவேற்றியாச்சோ?
ஓமோ நிறைவேற்றியாச்சு.
மக்கள் கூடுதலாக வாக்களித்து வருகிறார்கள் நினைக்கிறீர்களா, அல்லது இந்த முறை மந்தகதியில் வாக்களிக்கிறார்களா?
பார்க்க போனால் இப்போ மந்த கதியை தான் வாக்கு.
என்ன காரணத்துக்காக மக்கள் இந்த வாக்களிப்பில் கொஞ்சம் தாமதப்படு?
இல்லை, விலைவாசிகள் எல்லாம் இப்போ ஒரு லைட்டாக தான் கூட கொண்டு வருது.
ஓ,
ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி விலைகள்.
இல்லைகளா?
ஓ, அந்த இதுக்கு அதற்காண்டி மக்கள் கொஞ்சம் இப்போ வாக்களிப்பு குறைச்சி விடுகிறார்கள்.
இந்த ஆளுங்கட்சி ஆளுந்தரப்பினர்கள் ஆட்சிக்கு வரும்போது ஒரு விஷயத்தை கூறியிருந்தார்கள், தாங்கள் வந்தால் எல்லாத்தையும் விலை குறைப்போம், அதை செய்வோம், இதை செய்வோம் என்று. ஆனால் தற்போது ரெண்டாவது இந்த உள்ளூராட்சி தேர்தல் நடக்கப் போகிறது, எந்த ஒரு மாற்றங்களும் இடம்பெறவில்லை என்ற ஒரு அதிருப்தி காரணமாக தான் மக்கள் பின்தங்கி வாழ்கிறார்களா?
இப்போ முதலாவது வந்து விலைவாசிகளால் மக்கள் வந்து இதெல்லாலே பார்த்து பார்த்து வாக்கு சாவடிக்கு வேறு வாரங்கன்னா போவான்னு ஒழிய வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே, நீங்கள் இந்த தேர்தலின் மூலம் நீங்கள் என்ன நடக்கும் என்று எதிர்பார்க்குறீங்க?
என்ன வர வர கட்சியெல்லாம் இப்படித்தான், எல்லா கட்சியிலும் இப்படித்தான் சொல்லுவாங்க. எல்லா
ஓரளவு நீங்கள் சொல்லுங்கள், ஓரளவுக்கு எந்த கட்சிக்கு கொஞ்சம் ஆதரவு கூடுதலாக இருக்கு தற்போது?
என்ன எனக்கு இப்போ அனுராண்ட கட்சியை தான் இப்போ ஜனங்கள் வாக்கு போடுற ஒழிய, ஆனால் போட்டும் தமிழ் மக்களுக்கு ஒரு சாமான் விலையை குறைச்சி விட்டாலே எங்களுக்கு போதும். மற்ற நீங்கள் என்னென்ன செய்யுங்க
ஆளுங்கட்சியினருக்குத்தான் மக்கள் போட இருக்கிறார்கள். ஆனால் ஆளுங்கட்சி போட்டு எந்த பிரயோசனமும் இல்லை என்று கூறுகிறார்.
என்றுதான் இப்போ ஜனம் சொல்லிக்கொண்டும் இருக்கு. கட்சி சொல்லுவார்.
ஆளுங்கட்சி இல்லை என்றால் அடுத்த சாய்ஸ், அடுத்த கட்டமாக இருக்க மக்கள் வாக்களிப்பார்கள்.
ஆளுங்கட்சியிலாடி ஒரு இப்போ புதுசு ஒரு ஜனாதிபதி வந்தாத்தானே மற்ற சொல்லலாம் தானே. என்ன அடுத்த ஒரு ஜனாதிபதி வந்தால் தானே தெரியும் யாருக்கு யார் போடுறோன்னு சொல்லி.
நன்றி, நன்றி ஐயா. இந்த இடம் வந்து பருத்தித்துறை வேலாயுத மகாவித்தியாலயத்திலே நாங்கள் இந்த வாக்கெடுப்பு நிலையத்திலே இந்த நின்று கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே மக்கள் கொஞ்சம் சுமாரான மக்களே இந்த இடத்திலே வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் இந்த காணொலி ஊடாக பார்க்க முடியும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். எல்லா இடமுமே ஒரு மந்தகதியிலே வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு நடைபெறுவதாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது.
கணேசக்கா ஒரு 5 நிமிஷத்துல வாங்க. கணேசக்கா 5 நிமிஷத்துல வா. வேலாயுதம்
இதோட
வாக்களிச்சுட்டு வெளியே வருகை.
என்ன வாக்களிப்பு செய்தாச்சோ?
வாக்களிப்பு செய்திருக்கோம்.
எப்படி,
தன்மை குறைஞ்சிருக்கு.
என்ன காரணத்துக்காக குறைஞ்சது?
மக்களுக்கு நம்பிக்கை,
யார் மேல நம்பிக்கை இல்லை?
அரசியல்வாதி மேல நம்பிக்கை.
அரசியல்வாதிகள் மேலே அல்லது ஆளுந்தரப்பு மேலேயா?
ஆளுந்தரப்பும் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு இனம் தொடர்ந்து ஏமாற்றப்பட்டு.
எப்படி வாக்களிப்பு நிலையம் போகுது?
நல்ல மாதிரி இருக்கு. ஆனால் க்ரௌட் இல்லாமல் இருக்கு. அதான்
கிரௌடு இந்த வருஷம் தான் இப்படி இருக்கா, இல்லாட்டி காலகாலமாக அப்படி இருக்கா?
ஆனால் இதுக்கு
காலங்காலமா மக்கள் இந்த வாக்களிக்கின்ற கொண்டிருக்கலாம்.
ம்.
அதுதான் பிரச்சனை, மெயின் பிரச்சனை அதுதான்.
இந்த
இனம்ன்றது ஒருக்கா ஏமாத்தலாம், ரெண்டு முறை ஏமாத்தலாம். தொடர்ந்து தொடர்ந்து ஒவ்வொருவரும் பதவிக்கு வரைக்கும் ஏமாற்றப்படுறன்றது, அதுவும் 70 ஆண்டு 60 ஆண்டுக்கு காலத்துக்கு ஏமாற்றப்படுறது நான் நினைக்கிறேன் உலகத்திலே இதுதான் ஒரு முறையான ஒரு தொடர்ந்து செய்யப்படுற ஒரு காரியமாக இருக்கு நினைக்கிறேன்.
தற்போது பருத்தித்துறை பிரதேச சபை பிரதேசத்திலே நாங்கள் இது வேலாயுத மகா வித்தியாலயத்தை நீங்கள் வாக்களித்து சென்றீர்கள். அந்த வகையிலே நீங்கள் வாக்களித்து விட்டு வந்திருக்கிறீர்கள் என்ற வகையிலே தற்போது மக்களுடைய ஆதரவு யார் பக்கம் திரும்பி இருக்கிறது?
மக்கள் இதுவரை காலமும் ஆட்சி செய்தவர்களை விட புதியதொருவான உள்ளூராட்சி சபை தேர்தலில் புதியதான வித்தியாசமான மக்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காக இதில் விரும்புகிறாங்க.
மாற்றத்தை கொண்டு வர
கொண்டு வர்றது. அது மாற்றம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. அது உண்மைன்னு தான் நாங்கள் நம்புகிறோம். ஆனால் மக்கள் என்ன சிறிதளவான எங்களை இதை விரும்புறதை விட வேறு இதை விரும்புகிறாங்க.
விரும்புகிறாங்களோ?
ஒரு மாற்றம் வந்து முழுமையாக
நாங்கள் ஒரு கேள்வியில முன்வைக்கிறோம். இந்த இடத்திலே தமிழ் கட்சிகள் இந்த இடத்திலே வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் ஏதாவது இருக்கிறதா?
தமிழ் கட்சிகள் தமிழ் மக்களுக்கு என்ன செய்திருக்கிறார்கள், என்ன செய்ய போகின்றார்கள் என்பதை எழுத்து மூலமாக கொடுத்தால்
தமிழ் கட்சிகள் வெல்றதுக்கு சாத்தியங்கள் இருக்கு. ஆனா தமிழ் கட்சிகளால இப்ப இப்படித்தானே ஹெட் ஆஃபீஸ் சில விடயங்களுக்கு ஹெட் ஆஃபீஸ் இருக்கலாம். மூல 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 தலைமையமா இருக்கிறது. எதுக்கும் விட கொடுத்தா தான் கீழே உள்ளது செய்யலாம். சரியோ, வேண்டுமென்றே சில இதுகளை செய்யறதுக்கும் சாத்தியம் இருக்கு. என்ன அதாவது ஒரு தடவை பழி வேண்டணும்னு சொன்னா, கீழ்மட்டத்தில் உள்ளதை பழி வேண்டணும்னு சொன்னா மேலே இருந்து செய்யறதை செய்ய விடாமல் தடுக்கிறதுக்கும் சாத்தியம் இருக்கு. என்ன அது சில இதுகளில் பார்த்துருப்பீங்க, அந்த நாடகங்கள் இதுகளில் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரியான ஒரு தன்மை வழியை தமிழ் கட்சியால் செய்ய இயலாதன்னு இல்லை. தமிழ் கட்சியால் ஒவ்வொன்றும் தன்னுடைய பலத்துக்கு ஏற்ற மாதிரி செய்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் நீ வருங்காலத்தில் ஆளுங்கட்சி ஏதும் மாற்றங்களை செய்தால் தெரியாத வழியை மற்றும்படிக்கு இந்த நிலை தொடர்ந்து தான் போகும் என்று தான் நாங்கள் நினைக்கிறோம்.
மக்கள் 10 வருஷம் 15 வருஷம் ஒரு ஆக்கள் முகத்தையே பார்த்து ஒரு ஆக்கள் இதுக்கு வந்து இருந்து கொண்டிருக்கிறவங்க மக்கள் மாற்றங்களை எதிர்பார்க்குறாங்க.
ஆனால் இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே புதிதாக சுயேட்சை குழுக்களும் இறங்கி இருக்கின்றன.
அவர்கள் வேண்டுமென்ற திட்டமிட்டு ஒரு இந்த அதாவது மக்களின் வாக்குகளை பிரிக்கிற ஒரே நோக்கத்துக்காக செய்யினம்பழிய அவர்களை நீங்கள் உற்று நோக்குவீங்கன்னு சொன்னா கடந்த ஜனாதிபதி தேர்தல், பிறகு பாராளுமன்ற தேர்தல், தற்போதைய உள்ளூராட்சி தேர்தல், இதுகளில் நீங்க உற்று நோக்குவீங்கன்னு சொன்னா இவர்கள் அந்த சுயேட்சையா இறங்கினவர் எத்தனை பேர் பிரச்சாரம் செய்யினீன்றதை நீங்கள் பார்த்தீங்களா? எத்தனை சுயேட்சை குழுவண்டு இறங்கினவன், நான் இப்ப கட்சிகளை சொல்ல வரையில, சுயேட்சை குழுவண்டு இறங்கினவ எத்தனை பேர் தண்டினு பார்த்தீங்களா? இல்லை. ஒன்று. ரெண்டாவது, மற்றது சுயேட்சை குழுவன்னு சொல்லி இறங்கினவ இந்த வாக்குகளை சிதறடிக்கிறதான் அவற்றை நோக்கம் வழியை சிதறடிச்சு போட்டு தாங்களுக்கு ஒவ்வொரு கட்சிகளுக்கண்டு ஒவ்வொரு அலோகேஷன் வருமில்ல.
வரும்.
என்ன வாக்களித்தாலும் சரி வாக்களிக்காட்டாலும் ஒவ்வொரு கட்சிக்கண்டு அலோகேஷன் வரும் தானே.
ஓ. அலோகேஷன்.
அந்த அலோகேஷனை பெற்றுக்கொள்றதுக்காக இவர்கள் இந்த ஒரு திட்டமிட்ட கேவலமான வேலைகளை தொடர்ந்து சுயேட்சை குழுவை செய்து கொண்டு.
ஓகே, என்னதாக இருந்தாலும் இன்று மாலை 6 மணிக்கு பிற்பாடு தெரிந்துவிடும் சுயேட்சை குழுவினரா அல்லது கட்சியினர்களா அல்லது எங்களுடைய ஆளுந்தரப்பினர்களா பழம்பெரும் கட்சியினரா என்று தெரிந்துவிடும். நன்றி எங்களோட இணைந்தமைக்கு.
நீங்கள் இந்த
வாக்களிச்சாச்சோ? இங்கே வாங்க. சொல்லுங்க ஐயா.
ஓ, நாங்கள் எங்கிட்ட உரிமையாக ஒவ்வொரு நாளும் போட வேண்டும், ஒரு முறையும் போட்டு கொண்டு இருக்கோம்.
இந்த முறை ஏதாவது மாற்றத்தை விரும்புகிறீங்களா எப்படி?
மாற்றங்கள் இந்த முறை நடக்கும், மாற்றம் நடக்கும்.
நடக்கும்.
நடக்கும், நடக்கும்.
புதிதாக இந்த பிரதேசத்திலே இது நகரசபை.
நகரசபை.
நகரசபையில மாற்றங்கள் வர்றதுக்கு இடம் இருக்க வேண்ட மாதிரி சொல்லுகிறார்கள்.
மாற்றம் இடம் இருக்கு, இடம் இருக்கு.
அப்படி மாற்றங்கள் வரும் பட்சத்திலே ஆளுந்தரப்பினர்கள் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதா அல்லது ஏதாவது சுயேட்சை கட்சிகள்?
ரெண்டு பேருக்கு தான் இங்கே கூடுதலாக நடக்குது. இப்போ சைக்கிளுக்கும் வீட்டுக்கும் கூடுதலான வீட்டுக்கும்.
சைக்கிளுக்கும் வீட்டுக்கும். வீட்டுக்கும் தான் இதில் கூடுதலாக போட்டி.
போட்டி.
எந்த உங்களுடைய உங்களோட வயசுக்கு உங்களுடைய இதுகளுக்கு சொல்லுங்க, எந்த கட்சி ஆட்சி அமைக்க நினைக்கிறீங்க?
அது தெரியும், பின்னர் தானே தெரியும்.
6 மணிக்கு பிறகு.
அதுதான் தெரியுமா.
ஆனால் கூடுதலான ஆதரவு மக்கள் யாருக்கு வழங்கி வருகிறார்கள்?
இப்போ கூடுதலாக ஆதரவுன்னா ரெண்டுக்கும் போட்டியில நிற்கிது.
சைக்கிளுக்கும் வீட்டுக்கும்.
வீட்டுக்கும்.
இந்த வாக்களிப்பு நிலையத்தில் மக்கள் எத்தனை வீதமானவர்கள் வாக்களிப்பு சென்றிருக்கிறார்கள்?
இப்போ இனித்தான் எல்லாம் வந்து ஒன்று இருக்குது.
இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வீதமானவர்கள் இல்லை 20 வீதமானவர்கள் வாக்களித்து சென்றிருக்கார்கள்.
இல்லை, இப்போ இதுவரையிலும் கூட வந்துட்டு விடிய காலத்தில் வயசு ஆகலாம்.
நன்றி ஐயா.
ஆ.
அதாவது வந்து மக்களோட ஆதரவு வந்து சில சில அரசியல் 16 வருஷ அரசியல் கட்சிகள் மேலிட இந்த கட்டமைப்புகள் சிதைஞ்சதால தமிழ் மக்கள் எந்த கட்சிக்கும் ஆதரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இப்போ இல்லாமல் இருந்தது. அதனால் இந்த பாராளுமன்ற தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டது தமிழரசு கட்சி. சீட்டு 9 6 ஆசனங்களில் ஒன்று கூட பிடிக்கிற கட்டங்களில் இருந்தது. அதே மாதிரி இந்த தேர்தலும் சுமந்திரன் இந்த கட்சியில் இருக்கு மட்டும் எங்களோட தமிழ் மக்கள் எந்த கட்சிக்கும் ஆதரிக்க மாதிரி தமிழ் கட்சிகளுக்கு ஆதரிக்கிற மாதிரி இல்லை. தற்பொழுது இப்போ மாதிரி போன பிரச்சார கூட்டத்துக்கெல்லாம் இதில் திக்க மைதானத்தில் தமிழரசு கட்சியை தலைவற்ற கொள்கையோட இருங்கோ, நாங்கள் உங்களை தேடி ஒன்று இணைஞ்சு தமிழற்ற இதில் காப்பாற்றுவோம், கட்டமைப்புகளை காப்பாற்றுவோம் அன்றைக்கு மீட்டிங்கில் உரையாற்றினவர். அதே மாதிரி தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே தங்கடங்களை சுயநலத்தை விட்டு தமிழனுக்காக பாடுபடணும், தமிழன் நிலம் பறிக்கக்கூடாது, பறிபோகக்கூடாது, தமிழன் சுதந்திரம் பறிபோகக்கூடாது, வாழ்வாதாரம் பறிபோகக்கூடாதுண்டா. அதாவது வந்து இது கயந்தகுமார் கொடுத்த இதுக்கு எல்லாருமே ஒன்று சேர்ந்து தமிழன் சரித்திரத்தை மாத்திரா இருந்தால் இவே இந்த கையெல்லாம் இருக்கு.
தமிழ் கட்சிகள் எல்லோரும்
எல்லோரும் எல்லோரும் எல்லோரும் ஒரு இதுக்கு கீழே, அதாவது வந்து தமிழரசு கட்சி என்றாலும் சரி, காங்கிரஸ் என்றாலும் சரி, எல்லாரும் சரி, தலைவர் உருவாக்கப்பட்ட கட்சி தான் தமிழன் கட்சி.
கட்சி தான் கட்சி.
அந்த கட்சிகளை எல்லாருமே தமிழன் பிரபாகரன் தலைவர் வேணா பிரபாகரன் கொள்கை கீழே எல்லாருமே இயங்கும் உருவாகி திருப்பி ஒரு கட்டமைப்பை உருவாக்கி தமிழரை புதகுழியில தள்ளாம, அதாவது வந்து நீயும் வார சந்தடிகள், எங்கட வார சந்தடிகள் சுதந்திரவாகவும் தங்கட தானே தன்னை ஆளக்கூடிய மாதிரியும் உருவாக்குறதுண்டா இந்த தமிழரசு கட்சி என்றைக்கு இந்த வஞ்சகத்தை விட்டு விலகி தமிழனுக்காக வரணும் அன்றைக்கு தான் ஒரு விடிவு.
ஆளக்கூடிய மாதிரி
இந்த உள்ளாட்சி தேர்தலையும் பாருங்கோ, ஆளுங்கட்சி ஸ்ரீலங்கா கட்சி ஒன்று இந்த நகரசபையை கைப்பற்றுமா இருந்தா பௌத்த அரங்க வரும்.
வரும்.
ஏனெண்டா அவங்க அனுமதி கொடுப்பாங்க, கட்டிடம் கட்டுறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க.
அனுமதி கொடுப்பாங்க. இந்த பிரதேச சபை தேர்தலிலே ஆளும் தரப்பினர் வென்றால்
வந்தால் இந்த பள்ளி ஸ்கூல்ல கூட பௌத்த விகாரையை கட்டப்படும்.
விகாரைகள்
ஏனென்றா அதுக்கான அனுமதியை அவங்க கைப்பற்றிட்டாங்க நகரசபையை. கைப்பற்றுவாங்களா இருந்தால் நாங்கள் இந்த நாட்டை விட்டு போற வழி வருமில்லாது திருப்பி நாங்கள் போராடியோ இல்லை அரசியல் போராட்டமோ ஆயுத போராட்டமோ இனிமேல் நாங்கள் வெல்ல இயலாது.
நீங்கள் சொல்ல வாரது என்னவாக இருந்தால் தமிழனை தமிழன் ஆள வேண்டும்,
தமிழன் வாழ வேண்டும், தமிழனை தமிழன் ஆள வேண்டும். இதுதான் தமிழனுக்கு சரியான ஒரு வழிகாட்டல்.
சரியான ஒரு வழிகாட்டலாக இருக்கும்.
அது எந்த கட்சியா இருக்கட்டும், தலைவற்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டு நாங்கள் போராடுவோம் என்று அரசியல் செய்வோம் என்று சொல்ற கட்சியோட எல்லாருமே இணைஞ்சு ஒரு தமிழீழம் நாங்கள் தேவையில்லை, ஒரு மாகாண சபையில ஒரு அதிகாரத்தை பெற்று இந்த தமிழனுக்கான அபிவிருத்திகள், கல்வி மாணவர்களுக்கான இது எல்லாத்தையும் செய்கிறா இருந்தா நாங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு தமிழரசு கட்சி அண்டு இல்லை, இப்போ காங்கிரஸ் அண்டு இல்லை, பிரபாகரன் தலைவர் உருவாக்கப்பட்ட கூட்டமைப்பில் உருவாகி எல்லாருமே செய்தா அந்த பாதை நல்லா இருக்கும்.
ஒப்பித்தவங்களா தேவையில்லை. கட்சியா
இல்லையோ நாங்கள் நின்ற ஒரு மீன்பிடி தொழிலாளி நான். இன்றைக்கு நாங்கள் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னம், 20 வருஷத்துக்கு முன்னம் இருந்த மீன்பிடியோ இல்லை எங்களோட சுதந்திரமோ கடல்ல எல்லாம் பறிக்கப்பட்டுள்ளது, எல்லாம் பறிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் இப்போ ஊசாடும் ஒரு மனிதர் வாழ்வாதாரத்தை அரை நேர வாழ்வாதாரம் தான் எங்களோட வாழ்வாதாரம் போய்கொண்டிருக்கும். எங்களோட விலைவாசிகள், எங்களோட பொருளை, எங்களோட உபகரணங்கள் வெளிநாடுகளில் டொலர்ஸ் கொடுத்து போன்ற மதிப்பீடு இங்கே இருக்கு. ஒரு உப்பு பை 360 ரூபா எடுக்கு சைன் பண்ண ஒரு உப்பு பை இப்ப கரைக்கி போடுற ஒரு வாழ்வாதார குடும்பம் கரைக்கி போடுற 380 ரூபா ஒரு உப்பு பை.
அந்த உப்பு போய் எடுக்கிறதால ஏடிஎட் எல்லாம் சைன் பண்ண
இந்த ஆட்சியில இப்படி நடக்குதுண்டா இவே என்னண்டு இந்த மக்களை கட்டி காக்க போனேன் இவ உறுதி கூடுவேன். இந்த உப்பு பை இப்படி நடக்குது.
உப்பு பைக்கே இப்படி நான் நினைக்கிறேன் உங்களுடைய காலத்திலும் இந்த வயசு எக்ஸ்பீரியன்லேயுமே உப்பு பைக்கு இவ்வளவு விலை கூடுதலாக இல்லை.
இவ்வளவு விலையண்டா எங்களோட சரித்திரம், இந்த சரித்திரம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது.
இதுதான் முதல் தடவையாக
இந்த ஆளுங்கட்சி என்றாலும் சரி, இப்படி ஒரு உப்பு பைக்கு என்றால் இந்த சதவீதம் ஒரு 1000 ரூபாய் சம்பளம் எடுக்கிற குடும்பம் என்னன்னு எங்க போறது?
எங்க போறது. எங்களோட இணைந்திருமைக்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம். சரி.